சமீபத்தில் ஒரு பிரஸ் மீட்ல Kanimozhi கேட்டாங்க, நீங்க எதுக்காக மொத்தமா coimbatore புறக்கணிக்கிறீங்கன்னு Kanimozhi கேட்டாங்க. அந்த அம்மா இல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் நிதி தரல, அதனால எதுவும் செய்ய முடியலன்னு சொன்னாங்க. தெரியாம தான் கேட்கிற, திமுக கட்சியில மட்டும் உதயநிதி, இன்பநிதி, கலாநிதி, தயாநிதின்னு உங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை நிதியும் வந்து அனுபவிப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா மட்டும் மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கணுமா? யாரை ஏமாத்துறதுக்காக பேசுறாங்க? Kanimozhi அந்த பிரஸ் மீட்ல ஒரு துண்டு சீட்டை பார்த்துக்கிட்டு பேசினாங்க. நாங்க ஒன்பதாயிரம் கோடி மெட்ரோக்கு கொடுத்தோம், முன்னூறு கோடி சாலைக்கு கொடுத்தோம், எழுநூத்தி தொண்ணூறு கோடி குடிநீருக்கு கொடுத்தோம், இருநூத்தி ஐம்பது கோடி புற மேற்கு புற வழி சாலைக்கு கொடுத்தோன்னு. அது எல்லாமே நம்ம ஆட்சியில நம்ம கொண்டு வந்த திட்டங்கள். நாங்க ஒதுக்குன நிதி, நாங்க ஒதுக்குன நிதி எல்லாம் நீங்க பதுக்குனது எங்க? அத சொல்லுங்க பாப்போம். நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒண்ணு திட்டம் இருக்கணும், இல்ல திட்டத்துக்காக ஒதுக்குன துட்டாவது இருக்கணும். இந்த திருட்டு திமுக ரெண்டுமே இல்லைன்னு சொல்றாங்க. நாங்க நிதி ஒதுக்குனது உண்மை, அவங்க பதுக்குனது உண்மை, ஆனா எல்லாமே இல்லைன்னு சொல்லுவாங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா மக்களை திசை திருப்புறதுக்காக நாங்க மதத்தை உள்ள விட மாட்டோம், சனாதனத்தை உள்ள விட மாட்டோம், ஆரியத்தை உள்ள விட மாட்டோம்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசுவாங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசுவாங்க. நீங்க சென்னை மக்கள் கிட்ட போய் இதெல்லாம் சொன்னீங்கன்னா முதல்ல திமுகவை ஒழுங்கா பஸ் விட சொல்லுங்க, அதுக்கப்புறம் மீதி எல்லாம் உள்ளான்னு காரி துப்புவாங்க. Coimbatore மக்களுக்கு என்னோட அட்வைஸ், உங்களுக்கு சென்னையில ஏதாவது வேலை இருந்தா சொந்தக்காரங்களை பார்க்கணும்னு நினைச்சா தயவு செஞ்சு ட்ரெயின் ஏறி போங்க, லாரி பிடிச்சி கூட போங்க, ஆனா பஸ்ஸில் மட்டும் போயிடாதீங்க. நீங்க சென்னைக்கு போறோம்னு நினைச்சு பஸ் ஏறுவீங்க, அவங்க சென்னைக்கு வெளியில கிளாம்பாக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடுவாங்க. நீங்க அங்கேருந்து சென்னை சிட்டிக்கு போறதுக்கே நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரம், நாற்பத்தி நாலு கிலோமீட்டர். இங்கேருந்து பஸ்ஸுக்கு நீங்க ஐநூறு ஆயிரம் ஐநூறு அறுநூறுன்னு கொடுத்து டிக்கெட் வாங்கி போயிடுவீங்க. ஆனா கிளாம்பாக்கத்துல இருந்து நீங்க சென்னை சிட்டிக்கு போறதுக்கு ஆட்டோக்கே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுன்னு தரணும். அங்க பஸ் கிடையாது, ட்ரெயின் கிடையாது, மெட்ரோ கிடையாது, ஒரு இலவும் கிடையாது.
எவன் ஒருவன் கிளம்பாக்கத்துக்கு போய் பஸ்ஸை பிடிக்கிறானோ அவன் சத்தியமா திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் சென்னையிலேருந்து வெளியூர் போனோம்னா பஸ்ல போவோம். இப்போ நீங்க பஸ்ல போனோம்னாலே சென்னையிலேருந்து வெளியூருக்கு போனோம். அந்த கொடுமை சென்னையில. மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, வேலை பிரச்சனைன்னு அவசரத்துக்கு பஸ்ல போகணும்னு நினைக்கிற மக்களுக்கு இன்னைக்கு சென்னையில பஸ் இல்லை. ஏன் பஸ் இல்லைன்னு கேட்டா பதில் இல்லை. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஸ்டாலினுக்கு நேரம் இல்லை. ஆனா செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு திருடனை அரெஸ்ட் பண்ணா மட்டும் லபோதிபோன்னு கத்துறதுக்கும் சீண்டி பார்க்காத நோண்டி பார்க்காதன்னு வீடியோ விடுறதுக்கெல்லாம் இந்த ஸ்டாலினுக்கு நேரம் இருக்கு. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியாது, இந்த ஸ்டாலின் எப்படிதான் இப்படி நடந்துக்கிறாருன்னு எனக்கு புரியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? செந்தில் பாலாஜி திருட, நான் ஆட்சிக்கு வந்துட்டா ஜெயில போட்டுடுவேன், உள்ள போட்டுடுவேன், புழல்ல அடைச்சிடுவேன்னு சொன்னாரு. உண்மையில பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியில அவர் நிறைவேற்றினது இது மட்டும்தான். ஆனா இன்னைக்கு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணா லபோதிபோன்னு கத்துறாரு, சீண்டி பார்க்காதீங்க நோண்டி பார்க்காதீங்கன்னு வீடியோ எல்லாம் விடுறாரு. அதே அவங்க கட்சியோட மூத்த அமைச்சரான பொன்முடியை அரெஸ்ட் பண்ணா சத்தமே போடல, சைலண்டா இருக்காரு. ஒருவேளை கலெக்ஷன் அதிகமா வந்தாதான் சவுண்ட் அதிகமா வருமோ? எனக்கு தெரிஞ்ச ஸ்டாலின் பயந்து இருப்பாரு, பயந்து நடுங்கிருப்பாரு. ஒரு வாட்டி சீண்டி பார்க்காத நோண்டி பார்க்காதன்னு சொன்னதுக்கே அஞ்சு அமைச்சர் வீட்டுல ரெய்டு, ஒருத்தருக்கு ஜெயிலு. இதுக்கு மேல பேசுனா என்ன ஆவாருன்னு ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும். திமுக அமைச்சருங்க பாத்தீங்கன்னா அவங்களோட வாய் குனியமுத்தூர்ல இருந்து அனகாபுத்தூர் வரைக்கும் வாய் நீளம். ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா அவங்களோட ஆட்சி எல்லா பக்கம் நாறுது. இதுல திமுக அமைச்சருங்க சட்டசபையிலேயே சொல்றாங்க ஸ்டாலின் தான் நம்பர் ஒன்னுன்னு. ஸ்டாலின் எதுல எல்லாம் நம்பர் ஒன்னு நான் சொல்றேன், நீங்க கேளுங்க, கரெக்டா இருக்கான்னு பாருங்க. கடன் வாங்கி கவர்மெண்ட் நடத்துறதுல நம்பர் ஒன், கஜானா காலி பண்றதுல நம்பர் ஒன், ஆள தெரியாத ஆட்சியில நம்பர் ஒன், அராஜக ஆட்சியில நம்பர் ஒன், வேலைக்காகாத திட்டங்கள்ல நம்பர் ஒன், வழங்காத யோசனையில நம்பர் ஒன், கலர் கலரான விளம்பரத்துல நம்பர் ஒன், வாயிலேயே வடை சுடுறதுல நம்பர் ஒன், சட்டம் ஒழுங்க கெடுக்கிறதுல நம்பர் ஒன், பெண்கள் பாதுகாப்பை கெடுக்கிறதுல நம்பர் ஒன், கட்ட பஞ்சாயத்துல நம்பர் ஒன், கஞ்சா விற்கிறத கண்டுக்காம விடுறதுல நம்பர் ஒன். இப்படி மக்களுக்காகாத ஊருக்கு உதவாத அத்தனை விஷயத்திலையும் ஸ்டாலின் தான் நம்பர் ஒன். இன்னும் உதயநிதி கிட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு. உதயநிதி இந்த பக்கம் வந்தா நீங்க கேளுங்க. உதயநிதி உதயநிதி என்னாச்சு உரிமை நிதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு பென்ஷன் நிதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு கொரோனா நிதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு காவேரி நதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு நீட் கதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு டூ ஜி சதின்னு நாலு கேள்வி கேளுங்க. நீங்க கேள்வி கேட்டா அவங்களுக்கு உதறும். சும்மாவே அப்பாக்கும் பையனுக்கும் உதறுது. நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னா இன்னும் நல்லா உதறும். நான் பேசின மொத்த விஷயம் நீங்க மறந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கங்க. திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான். சுத்த வேஸ்ட். உங்க வீட்டுக்கு வர திருடனு கூட நம்புங்க, ஆனா திமுக காரனை தயவு செஞ்சு நம்பாதீங்க.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.